ஆ ஆ ஆ. அம்மா அம்மா எந்தன் உயிரோவியமே, அம்மா அம்மா எந்தன் தியாக தீபமே, அம்மா அம்மா எந்தன் உயிரோவியமே, அம்மா அம்மா எந்தன் தியாக தீபமே.
வணக்கம். 5ஆம் திகதி தை மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு தமது தாயும் மாமியுமான அமரர் மகாலிங்கம் பரமேஸ்வரி அவர்களின் இறைபதம் அடைந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு மகாலிங்கம் ஜீவகுமார், திருமதி ஜீவகுமார் சம்பிக்கா. இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
அம்மா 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 அம்மா. உதிரத்தை பாலாயூட்டி உன் உணர்வுகளை எனக்காய் புதைத்தாயோ, உதிரத்தை பாலாயூட்டி உன் உணர்வுகளை எனக்காய் புதைத்தாயோ, என் புன்முறுவலில் சோகம் தொலைத்து.